திமுக jaffer sadiq விவகாரத்தில் எங்க தப்பு பண்ணுச்சுன்னு நினைக்கிறீங்க?
டே ஒன்லேருந்து தவறு செஞ்சுருக்காங்க, ஆட்சிக்கு வந்ததுலேருந்து தவறு செஞ்சுருக்காங்க. உயிருடன் அவர் பிடிக்கப்பட வேண்டும், அப்போ தான் பல உண்மைகள் வெளியில் வரும்.
அந்த சந்தேகத்தையும் கிளப்புறீங்களா? உயிருடன் பிடிக்க
இது இயல்பான ஒரு சந்தேகம்.
இப்போ டூ ஜியால் ஏற்கனவே திமுகங்கிற கட்சிக்கு பாதிப்புங்கிறத தாண்டி கலைஞர் அவர்களுடைய குடும்பமே பாதிக்கப்பட்டது. இதுவும் வந்து அது போல ஒரு கரையாக மாறி நிற்குமோ திமுக?
டூ ஜிக்கு பிறகும் இவங்க பாடம் கற்றுக்கலையே, இதானே உண்மை. கூடுதல் தகவல்கள் வறுமையானால் டூ ஜிக்கு கொடுத்த விலையை விட திமுக மிகப்பெரிய விலையை போதைப் பொருள் விஷயத்தில் கொடுக்கலாம். இத்தகைய கடத்தல்களில் ஈடுபடுபவர்கள் முதலமைச்சரின் குடும்ப உறுப்பினர்களுடனும் கட்சி ஆளும் கட்சியுடனும் நெருக்கமானவர்களாக வருகிறார்கள் என்றால் அதற்கு எந்த விதமான வியாக்கியானத்தையும் எக்ஸ்கியூஸையும் திமுக கொடுக்க முடியாது.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார். jaffer sadiq விவகாரம் வந்து தேசிய அளவில் பெரிய பேசுபொருளாக மாறி இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் டூ ஜி விவகாரத்துக்கு அப்புறம் திமுகவை நோக்கி இந்த போதைப்பொருள் கடத்தல் விவகாரம் அதிகமாக ஒரு அஸ்திரமாக பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இது வாக்கு வங்கி அரசியல் ஏதாவது இம்பாக்ட் ஏற்படும்?
வாக்கு வங்கி அரசியலை இம்பேக்ட் ஏற்படுத்துமா என்பதை நாம் வந்து I think பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ பொதுவெளியில் இருக்கக்கூடிய தகவல்களை மட்டும் வைத்து பார்த்தால் அது பெரிய அளவில் வாக்கு வங்கி அரசியலில் அவர்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. அதுவும் மக்களவைத் தேர்தல்களில் கண்டிப்பாக பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. திமுகவின் திமுக கூட்டணி கட்சிகளின் வெற்றி தோல்வியை பாதிக்கக்கூடிய அளவுக்கு இந்த விவகாரம் இதுவரையில் பொதுவெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களின் அடிப்படையில் பார்த்தால் பாதிப்பை ஏற்படுத்தாது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஆனால் தேர்தல்களுக்கு இன்னமும் கிட்டத்தட்ட ரெண்டு மாதங்கள் இருக்கின்றன. அதற்கு முன்னதாக வேறு ஏதாவது விஷயங்கள், கூடுதல் விஷயங்கள் கசிந்து வந்தால் அப்போ என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கும் என்பதை நாம் இப்பொழுதே அவதானிப்பது கடினமானதாக இருக்கும். ஆனால் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷனில் இப்போ வெளியில் வந்திருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் பார்த்தால் கண்டிப்பாக பெரிய பாதிப்பு திமுகவுக்கோ அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கோ மக்களவைத் தேர்தல்களில் இருக்காது என்று தான் நான் நம்புகிறேன்.
திமுக jaffer sadiq விவகாரத்தில் எங்க தப்பு பண்ணுச்சுன்னு நினைக்கிறீங்க?
அப்படிப்பட்ட ஒரு நபர் எப்படி கட்சியில் முதல்ல பொறுப்பு வாங்குறாரு? பொறுப்பு வாங்குறதை தாண்டி முதலமைச்சருடைய குடும்ப உறுப்பினருடன் அவர் எப்படி நெருக்கமாகிறார்? அவங்க படம் எடுக்கிறாங்க. திமுகவில் கலைஞர் முதலமைச்சருடைய குடும்ப உறுப்பினர் ஒரு படம் எடுக்கிறார். அந்த படத்துக்கு அவர் தான் ஃபைனான்ஸ் பண்ணுறாருன்றாங்க. அந்த டீசர் நிகழ்ச்சியிலெல்லாம் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் கலந்து கொள்கிறார்கள்.
இவையெல்லாம் கண்டிப்பாக வந்து விமர்சனத்திற்கு உள்ளாகக்கூடிய விஷயங்கள் தான். அப்புறம் அவர் போய் வந்து டிஜிபி கிட்ட பரிசு வாங்குறார். அவர் ஏற்கனவே திருட்டு விசிடி வழக்கில் கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தில் இருந்தவர். அவருடைய தம்பி ஏற்கனவே மும்பை காவல்துறையால் கைது செய்யப்பட்டு இதே மாதிரி போதை மருந்து வழக்கில் அவரும் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு சட்டத்தை எதிர்கொண்டிருப்பவர். அப்போ இந்த பேக்ரவுண்டெல்லாம் இவங்க செக் பண்ணாமல் எப்படி அவருக்கு வந்து இந்த மூன்றாண்டு காலத்தில் இவர்கள் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அவருக்கு திமுகவுக்கு உள்ள, அதுவும் முதலமைச்சர் குடும்பத்துடன் போய் அவர் வந்து புகைப்படங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கும், சரி அது கூட யார் வேணால் போய் நிவாரண உதவி கொடுப்பவர்கள்லாம் எடுத்துக்கலாம். பட் படம் தயாரிக்கிற அளவுக்குலாம் எப்படி போச்சு? ஆக இந்த நெருக்கம் யாரால் ஏற்பட்டது, எப்படி ஏற்பட்டது, இவையெல்லாம் இன்று விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வரப்படும். தெரியல இப்போ நான். பட் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இன்னைக்கு நமக்கு பொதுவெளியில் இருக்க விஷயங்களை வைத்து நாம் யாரையும் தனிப்பட்ட முறையில் யார் ஒருத்தரையுமே வந்து இவங்க இன்வால்வ்டு அவங்க இன்வால்வ்டுன்னு சொல்ல முடியாது இப்போ இருக்க தகவலை வச்சு. பட் வரும் நாட்களில் கூடுதல் தகவல்கள் வருமே ஆனால் அது கண்டிப்பாக பெரிய ஒரு விவாதமாகத்தான் மாறும். இப்போ எலெக்ஷன்ஸ் நெருங்கிக்கிட்டு இருக்குது. அவருடைய வங்கி கணக்குகள்லாம் இன்றைக்கி முடக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. அவசர அவசரமாக அவரை இந்த தகவல் வந்த உடனேயே ரெண்டு வாரத்துக்கு முன்பு கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க. ஒரு வாரத்துக்கு முன்பு அடிப்படை உறுப்பினர் உள்பட எல்லா பொறுப்புகளும் வந்து நீக்கிட்டாங்க. கடந்த காலங்களில் அவருடன் தான் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை எல்லாம் udhayanidhi stalin அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்திலிருந்து, ட்விட்டர் தளத்திலிருந்து நீக்கி கொண்டிருக்கிறார். இவையெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து விமர்சனத்திற்கு உள்ளாவது என்பது தவிர்க்க முடியாது. இதை புரிந்து கொள்ளுங்கள். அதாவது இதெல்லாம் இப்படி நடக்குதுன்னா எதிர்கட்சிகளை இதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண தான் பார்ப்பாங்க. இப்போ இதே எடப்பாடி ஆட்சியில் எடப்பாடி மகனுடன் இப்படி ஒரு இதே கேரக்டர் உறவு கொண்டிருந்து புகைப்படங்கள் இருந்து அவங்க குடும்ப உறுப்பினர்களுடன் அவர் தொடர்பில் இருந்தால் திமுக அதை நார் நாராக கிழித்து எறிந்திருக்கும். அதில் ஒரு தவறும் கிடையாது. அதைத்தான் இன்னைக்கு அண்ணா திமுகவும் பிஜேபியும் செய்கிறாங்க. நான் ஒன்று சொல்கிறேன் உறுதியாக, ஒரு கட்சி வந்து போதை மருந்து கடத்தல ஈடுபடாது, கண்டிப்பாக ஈடுபடாது. போதைப் பொருள் கடத்தல ஒரு கட்சி ஈடுபடாது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு கட்சி போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடாது. திமுக என்ற கட்சி போதைப் பொருள் கடத்தலில் சத்தியமாக ஈடுபட்டிருக்காது. எல்லா கட்சியுமே அப்படிதான். ஆனால் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சில முக்கியஸ்தர்கள் பண்ணுறாங்கன்றது அதுவும் எல்லா கட்சியிலும் நடக்குது. ஆனால் பதவியில் இருக்கும்போது, ஆளும் கட்சியாக இருக்கும்பொழுது இந்த தவறுகள் நடக்குது. ஃபஸ்ட்டு ஃபேமிலியோடு அவர்கள் அத்தகைய நபர்கள் நெருக்கமாகிறார்கள்னா அது ஐ மீன் நீங்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, இன்றைக்கு எதிர்கட்சிகள் வந்து இதை ஒரு அஸ்திரமாக எடுத்து திமுக மீது ஏறிய துவங்கி இருக்கிறார்கள். இதை வரும் நாலாம் தேதி அதிமுக தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டத்திலும் ஆர்ப்பாட்டத்தை வைத்திருக்கிறார்கள். அது இயற்கையானது. நான் சொல்கிறேன், இன்னைக்கு திமுக எதிர்கட்சியாக இருந்து அதிமுக ஆளும் கட்சியாக இருந்து இதே நிலைமையில் அதிமுகவும் இன்றைய எதிர்கட்சியான அதிமுக நிலைமையில் திமுகவும் இருந்திருந்தால் இன்னைக்கு அதிமுக செய்கிறதை விட பத்து மடங்கு அதிகமாக இந்த விஷயத்தை வைத்து திமுக அரசியல் செய்திருக்கும்.
அதில் எந்த தவறும் கிடையாது. ஆக்சுவலாக இதில் செய்ய வேண்டிய அளவுக்கு அதிமுகவால் இந்த போதைப் பொருள் விஷயத்தில் திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்யலை, செய்ய முடியல, அவங்களுக்கு செய்வதற்கான திராணி இல்லைன்றதான் உண்மை. இது அவ்வளோ பெரிய இஷ்யூ. இது ஒரு போதைப்பொருள் கடத்தலில் மூளையாக செயல்பட்ட ஒருவர் ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே அவங்க வர்த்தகம் பண்ணியிருக்கான்னு அரசு தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு அந்த போதைப் பொருளுக்கான மூலப்பொருளை அவர் ஏற்றுமதி செய்திருக்கிறார். அந்த இரண்டு நாடுகளும் இந்தியாவை இந்தியாவுக்கு தகவல்கள் அனுப்பியிருக்கின்றன. அமெரிக்க போதைப்பொருள் தடுப்பு பிரிவு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் ட்ரக் ஏஜென்சி இடிஏ உலகம் முழுதும் போதைப்பொருள் நடமாட்டத்தை கண்காணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சூப்பர்ப் இன்டெலிஜென்ஸ் அவனுக்கு இருக்கும். எங்கே எந்த மூலையில் எது இருந்தாலும் கண்டுபிடிச்சிடுவான். அவர்கள் தான் அலர்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு தான் வெஸ்ட் டெல்லியில் ரெய்டு பண்ணி எழுபத்தஞ்சு கோடி பிடிக்கிறாங்க. இந்திய உளவுத்துறையும் இந்திய ட்ரக் ஏஜென்சியும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? யாரெல்லாம் இதில் இன்வால்வ்டு? இருபத்தொன்னில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தான் இது இவ்வளோ பெரிய போதை, இவ்வளோ பெரிய ஒரு கார்ட்டலாக இது உருவெடுக்குது. மாநில காவல்துறை, உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? இவையெல்லாம் வந்து பொது வெளியில் வைத்து விசாரிக்க விமர்சிக்கப்படும் பொழுது அதற்கு உரிய பதிலை கொடுக்க வேண்டியது திமுகவின் கடமை. அவர்கள் தப்பித்து போக முடியாது. நான் மறுபடியும் சொல்லுகிறேன், திமுக என்ற கட்சி போதைப் பொருள் கடத்தல் ஈடுபட்டது என்று நான் சொல்லவில்லை. அதற்கு வாய்ப்பே கிடையாது. எந்த கட்சியும் அப்படி செய்யாது. இது குறைந்தபட்ச அறிவு. நமக்கு பிடிக்குது பிடிக்கலன்றதுக்காக ஒருத்தர் மேலே சேர்த்த மாதிரி நம்ம அடிக்கக்கூடாது. நான் சத்தியமாக அப்படி செய்ய மாட்டேன். நான் அப்படி செய்யலை. ஒரு கட்சி அதை செய்யாது. பட் இத்தகைய நபர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எப்படி முதலமைச்சரின் குடும்பத்துடன் நெருங்குகிறார்கள்? எங்கே இவர்கள் கோட்டை விட்டார்கள்? மாநில காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? மாநில உளவுத்துறை என்று ஒன்று இருக்கிறது. முதலமைச்சரின் நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் யாரெல்லாம் முதலமைச்சருடன் தொடர்பில் இருக்கிறார்கள், முதலமைச்சரின் குடும்ப உறுப்பினர்களுடன் தொடர்பில் இருக்கிறார்கள், அவர்கள் பின்புலத்தை பார்த்து தவறு செய்பவர்கள் தீய சக்திகளாக அவர்கள் இருந்தால் அவர்களை களை எடுப்பதும், முதலமைச்சர் முதலமைச்சர் குடும்ப உறுப்பினருடன் அவர்கள் நெருங்க விடாமல் அரணாக நின்று பார்ப்பதும் தான் தமிழக உளவுத்துறை, காவல்துறை, உளவுத்துறையின் முதல் வேலை. ஒரு முதலமைச்சருடைய உயிருக்கும் மட்டுமல்ல, முதலமைச்சரின் குடும்ப உறுப்பினர்களின் உயிருக்கும் மட்டுமல்ல, அவர்களுடைய நன்மதிப்புக்கும் இமேஜ், அதற்கும் முழு பொறுப்பு தமிழக காவல்துறையின் உளவுத்துறை தான். அதை கோட்டை விட்டு நிற்கிறாங்கல்ல. சீஃப் மினிஸ்டரோட ஃபேமிலி மெம்பர்ஸோட இமேஜ் இன்னைக்கு போயிருக்குன்னா அதுக்கு யார் காரணம்? இவர்கள் முன்கூட்டியே அவர்களை எச்சரித்திருக்க வேண்டுமா இல்லையா? உளவு பார்க்குறது, பத்திரிகாரன் என்ன பேசுகிறான், டிவியில் பேசுகிறான் என்ன பார்க்குறான், எதிர்கட்சியில் என்ன பேசுகிறான், நமக்கு பிடிக்காத அதிகாரி என்ன பேசுகிறான், இதை பார்க்குறது அவங்க. அதையும் பாருங்கள், அதுவும் உங்கள் வேலை தான், குறை சொல்லலை, அதுவும் உங்கள் வேலை தான். யாரும் இங்கே ஒன்றும் தப்பு பண்ணல, எல்லாமே வெளிப்படையாக தான் பண்ணுறோம். நம்ம என்ன ரகசியமாக பேசுகிறோம்? ஒன்றும் கிடையாது. ஆனால் உங்களோட பிரதான வேலை என்பது என்ன? முதலமைச்சர் மற்றும் முதலமைச்சரின் குடும்ப உறுப்பினர்கள், மறுபடியும் சொல்லுகிறேன், முதலமைச்சர் மற்றும் முதலமைச்சரின் குடும்ப உறுப்பினர்களின் உயிருக்கும் அவர்களுடைய இமேஜுக்கும் நன்மதிப்புக்கும் பாதுகாவலர்கள் நீங்கள் தான். கோட்டை விட்டுட்டு நிற்கிறீங்கல்ல. இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய ஞாபகம் வச்சுக்கோங்க, இது எலெக்ஷன் டைம்.
கூடுதல் தகவல்கள் கசிந்து வருமேயானால், உருண்டோடி வருமேயானால் எதிர்க்கட்சிகள் அதனை பெரிய அளவில் பேசுபடு பொருளாக மாற்றுவார்கள். யாருக்கு தெரியும், கூடுதல் தகவல்கள் வெளியில் வந்தால் வரக்கூடிய மக்களவைத் தேர்தல்களில் பிரதான இஷ்யூவா, அஜெண்டாவா இந்த போதைப்பொருள் விவகாரமே திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு எதிராக திரும்பலாம். அது வரக்கூடிய தகவல்களை பொறுத்தது. ஆகவே இவர்கள், நீங்கள் கேட்டீங்க எங்கே தவறு செஞ்சாங்கன்னு, டே ஒன்லேருந்து தவறு செஞ்சுருக்காங்க, ஆட்சிக்கு வந்ததுலேருந்து தவறு செஞ்சுருக்காங்க. இத்தகைய தீய சக்திகள் எப்படி ஆட்சிக்கு அருகில், ஆட்சி கட்டிலில் உள்ளவர்களின் அருகில் போக முடிந்தது? கட்சியில் எப்படி பதவி வாங்க முடிஞ்சது? சரி, கட்சியில் தான் பதவி வாங்கினா எப்படி வந்து ஃபஸ்ட்டு ஃபேமிலி கிட்ட நெருங்க முடிந்தது? இது குறித்தெல்லாம் சம்பந்தப்பட்டவர்கள் யோசிக்க வேண்டும். ஏன்னா பாதிப்பு அவர்களுக்கு தான்.
இப்போ டூ ஜியால் ஏற்கனவே திமுகங்கிற கட்சிக்கு பாதிப்புங்கிறத தாண்டி கலைஞர் அவர்களுடைய குடும்பமே பாதிக்கப்பட்டது. இந்த ஆட்சி வந்ததுலேருந்து ஜி ஸ்கொயரை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இந்த விஷயம் வேற. இதுவும் வந்து அது போல ஒரு கரையாக மாறி நிற்குமோ திமுக மேல?
இது வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய சம்பவங்களை பொறுத்தது. நான் நீங்கள் கேட்ட கேள்வி, நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு புரியுது, அது இயற்கையான கேள்வி, அதை நான் வந்து உங்களை தவறு சொல்லலை. நமக்கு தெரியல. அதாவது நான் அதனால தான் உங்களுக்கு ஆரம்பத்திலேயே எச்சரிக்கையாக என்னுடைய வார்த்தைகளை பயன்படுத்தினேன். இப்போ இருக்கிறதோட இது அப்படியே அமைங்கி போச்சு, முடிச்சிட்டாங்க, அவனை பிடிச்சிட்டாங்க, இல்லை அவன் எஸ்கேப் ஆகி ஓடுறான், அவனை எலெக்ஷன் வரைக்கும் பிடிக்க முடியல, கூடுதலாக எந்த தகவலும் கசியலைன்னா பெரிய பாதிப்பு இருக்காது. பட் அதற்கு வாய்ப்பு குறைவு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அவன் வலையை வீசியிருக்காங்க, லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்கன்னா ரொம்ப தீவிரமாக தேடிட்டு இருக்காங்க. கூடுதல் தகவல்கள் கசியுமே ஆனால் அப்போ அது கண்டிப்பாக தேர்தலில் பிஜேபி திமுகக்கு எதிராக திரும்பும். டூ ஜி மாதிரி கரையாக மாறுமானா அது வரக்கூடிய தகவல்களை பொறுத்தது. டூ ஜிக்கு பிறகும் இவங்க பாடம் கற்றுக்கலையே, அதானே உண்மை. டூ ஜியால் வந்து பாதிக்கப்பட்டது திமுக தானேங்க. ஒரு தேர்தல், ரெண்டு தேர்தலை பலி கொடுத்தாங்க, அதுலேருந்து பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. இரநூத்தி பதினஞ்சு கோடி கலைஞர் டிவிக்கு கொடுத்த மணி டிரான்ஸ்ஃபர், அதுதான் பெரிய பிரச்சனையாச்சு. நீதிமன்றத்தில் விடுதலை அடைந்தார்கள். ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பதினேழு வரைக்கும் ஏழு வருஷம் திமுகவை காலை சுற்றிய பாம்பாக அது இருந்தது. அதன் பிறகு அந்த பழி அகன்றது. அதற்கு பிறகு ஜி ஸ்கொயர் வந்தது. ஜி ஸ்கொயரில் பெருசாக ஒன்றும் திமுக ஃபேமிலியை நெருங்க முடியல. ஆனால் டூ ஜியை விட ஜி ஸ்கொயரை விட போதைப் பொருளில் கூடுதல், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கூடுதல் தகவல்கள் வறுமையானால் டூ ஜிக்கு கொடுத்த விலையை விட திமுக மிகப்பெரிய விலையை போதைப் பொருள் விஷயத்தில் கொடுக்கலாம். இது என்ன தகவல்கள் வரும் நாட்களில் வெளியில் வரப்போகிறது என்பதை பொறுத்தது. ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரியுது, சில அறிகுறிகள் தென்படுகின்றன. அதிமுகவும் பாஜகவும் நிச்சயம் வரும் மக்களவைத் தேர்தல்களில், இன்னும் சில ரெண்டு மாதங்களில் வரக்கூடிய மக்களவைத் தேர்தல்களில் இந்த போதைப்பொருள் விஷயத்தை, ரா சாதிக் விஷயத்தை, jaffer sadiq விஷயத்தை மிகப்பெரிய அளவில் திமுகவுக்கு எதிராக ஏவி விடப் போகிறார்கள், இதனை பேசுபடு பொருளாக மாற்றப் போகிறார்கள் என்பதற்கான எல்லா அறிகுறியும் அறிகுறிகளையும் தென்படுகின்றன. அப்படி நடந்தால் அது வந்து திமுக கூட்டணி கட்சிகளுக்குமே கூட வந்து ஓரளவு ஓரளவு பாதிப்பை ஏற்படுத்தலாம். வெற்றி தோல்வியை பாதிக்கிற அளவுக்கு போகுமா இல்லையான்னு தெரியாது. பட் கூடுதல் தகவல்களை பொறுத்தது இது திமுகவுக்கு வரும் நாட்களில் மக்களவைத் தேர்தல்களில் பாதிப்பை ஏற்படுத்துமா அல்லது ஏற்படுத்தாதா என்கின்ற கேள்வி.
இப்போ திமுக தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, குஜராத்லேயும் தான் அடிக்கடி வந்து போதைப் பொருள் பிடிபடுது, கப்பலில் வந்து ஆயிரம் கிலோ ரெண்டாயிரம் கிலோன்னு வருது, அவ்வளோ பெரிய கன்சைன்மெண்ட்லாம் குஜராத் வழியாக தான் இந்தியாவுக்குள்ள வருது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பாஜக அரசை விமர்சிக்கிறதை விட திமுக மேலே இருக்கக்கூடிய இந்த புகாரை ரொம்ப பெருசாக்குறாங்க, பூத கண்ணாடி போட்டு ஜூம் பண்றாங்க.
இல்லைங்க, தேசிய அளவில் போதைப் பொருள் பிரச்சனை என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. எல்லா அரசாங்கங்களுமே இன்றைக்கு திண்டாடி கொண்டிருக்கின்றன. இன்ஃபேக்ட் பிடிபடுவது என்பது அஞ்சு பர்சன்ட் கீழே தான் இந்தியா பூராவே. இப்போ இந்த jaffer sadiq விஷயத்தில் பிடிப்பட்டது என்பது அது ஒரு ஜஸ்ட் ஒரு துளி நாடு முழுவதும் இருக்கக்கூடிய போதைப் பொருள் பழக்கத்தில். குஜராத் போர்ட்டில் தான் வந்து பெரிய அளவில் அந்த ரூட் இருக்குது என்பது உண்மை, மறுக்கலை. தமிழ்நாடை விட மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளே இருக்கக்கூடிய மாநிலம் பஞ்சாப். பஞ்சாப் மாநிலத்தோட நம்பர் ஒன் பிரச்சனை இன்றைக்கி போதைப் பொருள். வேலையில்லா திண்டாட்டம், விவசாயிகள் பிரச்சனை எல்லாம் ரெண்டாவது மூணாவது தான். நம்பர் ஒன் வந்து போதைப் பொருள் பிரச்சனையாக மாறி இருக்குது. இது ரெண்டு விதமான போதைப் பொருள்கள் இருக்கின்றன. ஒன்று இந்தியாவுக்குள்ளே வெளிநாடுகள்லேருந்து வந்து புழக்கத்தில் விடப்படக்கூடிய போதைப் பொருட்கள். அதற்கு வந்து நிச்சயமாக வந்து மத்திய அரசு தான் காரணம். ஏன்னா போர்ட்டு, விமான நிலையங்கள் இவை எல்லாம் அப்புறம் வந்து பார்டர்ஸ்லேருந்து வரக்கூடியது, இவை இதன் மூலமாக தான் வந்து அந்த போதைப் பொருளை உள்ளே வந்து கொண்டுட்டு வராங்க. இந்தியாவுக்குள்ளேயே உற்பத்தி பண்ணக்கூடிய போதைப் பொருட்கள் இருக்கின்றன. இப்போ கஞ்சா வளர்க்குறதோ, அபினோ, அல்லது வந்து இந்த இந்த இப்போ பிடிப்பட்ட அந்த மெட்டுன்ற அந்த பொருளுக்கான மூலப்பொருளாக இருக்கக்கூடிய வந்து ஒரு பொருள், இவையெல்லாம் இந்தியாவுக்குள்ளேயே உற்பத்தி செய்யப்படக்கூடிய பொருட்கள். இவற்றுக்கெல்லாம் நீங்கள் வந்து மத்திய அரசை குறை சொல்ல முடியாது. குஜராத்திலேருந்து தான் பெரிய அளவில் ஏற்றுமதி ஆகுது, இந்தியா முழுவதும், இந்தியாவுக்குள்ளே ஊடுருவுது. வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடியதுக்கு வந்து தடுக்க வேண்டிய பொறுப்பு border security force, coast guard, இதெல்லாம் மத் மத்திய அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் இருப்பது. இவையெல்லாம் உண்மை, நான் மறுக்கவில்லை. ஆனால் மாநில அரசுக்கென்று ஒரு பொறுப்பு இருக்கிறது. நீங்கள் உங்கள் பொறுப்பை தட்டி கழிக்க முடியாது. தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா பிடிப்பட்டது என்பது ரெண்டு பர்சன்ட்டோ அஞ்சு பர்சன்ட்டோ தான். மொத்த போதைப் பொருள் புழக்கம் தம் இந்தியாவுக்குள் இருப்பதில் பிடிபடுவதே அஞ்சு பர்சன்ட் தான்றான். தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் கவர்மெண்ட்டால் கண்ட்ரோல் பண்ண முடியல. எவ்வளோ பெரிய நாட்டில் ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான கண்டெய்னர்கள் வந்து தமிழ் இந்தியாவுக்குள்ளே வந்துகிட்டு இருக்குது. அதுக்குள்ளெல்லாம் ஒவ்வொன்றையும் போய் நம்ம நோண்டிகிட்டு இருக்க முடியாது. இன்ஃபேக்ட் உலகம் முழுவதும் எல்லா நாடுகளுமே இந்த போதைப் பொருளால் வந்து சிக்கி சின்னாபின்னமாகி கொண்டிருக்கின்றன என்பது உண்மை. இன்றைக்கி சர்வதேச சமூகம் மனித குலத்தின் மிகப்பெரிய பிரச்சனையாக வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், ப பருவநிலை வேறுபாடு, இவற்றுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது வந்து போதைப் பொருள் பழக்கம். அதனால தான் சர்வதேச அளவில் பல சட்டங்கள் இயற்றப்படுகின்றன. ஐக்கிய நாடுகள் மன்றமும் இதை தீவிரமாக எடுத்துக்கொள்கிறது. இவையெல்லாம் உண்மை. நம்முடைய திமுக நண்பர்கள் இது குஜராத்திலிருந்து வருது, குஜராத்திலிருந்து வருதுன்னா மத்திய அரசு தானே காரணம் என்பது அதாவது அது வந்து பரவலாக இருக்கக்கூடிய ஒரு கலை யதார்த்தம். ஆனால் மாநில அரசுக்கென்று இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பை நீங்கள் தட்டி கழிக்க முடியாது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே போதைப்பொருள் பழக்கம் அதிகமாக இருக்குன்னா அதுக்கு நீங்கள் தேசிய சராசரியோடு ஒப்பிட்டு இது அதிகம் அல்லது குறைவுன்னு ஆர்கியூ பண்ணலாம், நம்ம அதை குறை சொல்ல மாட்டோம். ஆனால் இத்தகைய நபர்கள், நல்லா கவனிங்க, இத்தகைய நபர்கள், போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடக்கூடிய நபர்கள் ஆட்சியாளர்களுக்கும் முதலமைச்சரின் குடும்ப உறுப்பினர்களுக்கும் பரிச்சயமானவர்களாக அல்லது நெருக்கமானவர்களாக, குறு குறைந்தபட்சம் பரிச்சயமானவர்களாக உருவாவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். இந்தியா முழுவதும் போதைப்பொருள் பழக்கம் இருக்குது, குஜராத் வழியாக வருதுன்னா மத்திய அரசு தானே வந்து எல்லைப்புறங்களை காப்பாற்ற வேண்டும். கடலோரமாகட்டும், நீர்வழி எல்லைகளாகட்டும் அல்லது நிலப்பரப்பு எல்லைகளாகட்டும் அவற்றை காப்பாற்ற கண்காணிக்க வேண்டியது மத்திய அரசின் பொறுப்பு என்பது நியாயமான வார்த்தை. ஆனால் நீங்கள் அதுக்கு தாண்டி ரெண்டு விஷயம் பார்க்கணும். இந்தியாவுக்குள் உற்பத்தி ஆகக்கூடிய போதைப் பொருட்களுக்கு வந்து கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு பெரிய அளவில் மாநிலங்களுக்கும் உண்டு. மூன்றாவது, இது எப்படி வந்தாலும் வெளிநாட்டிலேருந்து வந்த போதைப் பொருளாக இருக்கட்டும், இந்தியாவுக்குள்ளேயே வர போதைப் பொருளாக இருக்கட்டும், இத்தகைய கடத்தல்களில் ஈடுபடுபவர்கள் முதலமைச்சரின் குடும்ப உறுப்பினர்களுடனும் கட்சி ஆளும் கட்சியுடனும் நெருக்கமானவர்களாக வருகிறார்கள் என்றால் அதற்கு எந்த விதமான வியாக்கியானத்தையும் எக்ஸ்கியூஸையும் திமுக கொடுக்க முடியாது. இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க. நான் அதனால தான் சொன்னேன், இது ஒன்றை மட்டும் வச்சு திமுக வந்து போதைப் பொருள் கடத்தலை ஈடுபடுது நான் சத்தியமாக சொல்லலை, அப்படி சொல்ல முடியாது. எந்த கட்சியும் அதை செய்ய முடியாது, அல்லது ஒரு அரசு ஈடுபடுதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதில் இருக்கக்கூடிய சில கங்காணிகள், சில தீய சக்திகள், சில மனித உருவில் இருக்கக்கூடிய மிருகங்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய தவறை, இதில் தவறு இத்தகைய மனிதர்கள் எப்படி ஆளும் கட்சியின் முதல் ஃபர்ஸ்ட் ஃபேமிலி நம்ம சொல்கிறோம், முதலமைச்சர் குடும்பத்துடன் அவர்கள் எப்படி நெருங்குகிறார்கள், அதற்கு நீங்கள் விளக்கம் கொடுத்து தான் ஆக வேண்டும். அப்போ உங்கள் சிஸ்டத்தில் ஏதோ கோளாறு இருக்குது. ஆகவே தேசிய சராசரியை வைத்தோ இது மத்திய அரசாங்கத்தோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய விஷயம்னு சொல்லியோ நீங்கள் தப்பித்து கொள்ள முடியாது என்பதுதான் என்னுடைய வாதம்.
இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்களே குறிப்பிட்டீங்க, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை தான் தகவல் சொல்கிறாங்க அப்படின்னு. இப்போ மூணு வருஷமாக இது நடக்குது அப்படிங்கிறப்ப இங்கே இருக்கக்கூடிய என்சிபிக்கு ஒரு டிப் ஆஃப் கூட கிடைக்கலையா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அப் இல்லை அப்படி கிடைச்சி ஏதாவது இன்சைட் ஜாப் இருக்கா, இதில் தெரிஞ்சுதான் நடக்குதா?
இருக்கலாம் இருக்கலாம். இந்த கேள்வி நியாயமான கேள்வி. ஏன்னா மூணு வருஷமாக இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னும் பொழுது என்சிபி, அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய என்சிபி, அதனுடைய, ஏன்னா இது டெல்லியில் வச்சு இதை அந்த குடோன் டெல்லியில் இருந்திருக்கு, சென்னை போர்ட்லேருந்து தான் வெளியில் போயிருக்கு. ஸோ என்சிபிக்கு இதில் ரோல் உண்டு. ஃபுட் கண்ட்ரோல் யூனிட்னு ஒன்று இருக்குது. எல்லா பொருளையும் நீங்கள் இஷ்டம் போல் ஏற்றுமதி பண்ண முடியாது. அவன் என்ன பண்ணான்னு இருக்குது. இதை தாண்டி வந்து வெளியில் தெரியாமல் ஏஜென்சிஸ் இருக்குது. நம்ம கண் நமக்கெல்லாம் தெரியாத, ஏன் பத்திரிகையாளர்களாக இருக்கக்கூடிய இப்போ என்ன மாதிரி இருக்க முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இரு ஆக்சுவல் ஃபீல்டில் இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட தெரியாமல் ஏஜென்சிஸ் இருக்குது. கண்ணுக்கு தெரியாமல் கண் கொத்தி பாம்பா அவன் பார்ப்பான். ஏன்னா போதை பொருள் படத்தல்ன்றது இன்றைக்கி பெரிய பெரிய சி பெரிய பிரச்சனை. தீவிரவாதத்துக்கான பணம் அங்கே தான் திரட்டப்படுது. அதனால் வந்து ஓவர் டசன் ஏஜென்சிஸ், குறைஞ்சது ஒரு பன்னெண்டு ஏஜென்சிக்கு மேலேயாவது இருப்பான். தெரிஞ்ச ஏஜென்சி ஒரு நாலு அஞ்சு தான், தெரியாத ஏஜென்சி ஒரு ஆறு ஆறு ஏழு இருக்கும். இதை தவிர ரிசர்வ் பேங்க் இருக்குது. இந்த பண பரிவர்த்தனைலாம் பேங்கிங் சேனலில் தான் வந்திருக்கும். ஒன்றும் கோணி மூட்டையில் போட்டு எடுத்துகிட்டு போயிருக்க போகிறதில்ல. அவன் என்ன பண்ணான், நாலு பேர் இருந்தால் அதில் ஒரு உளவாளி இருப்பான். ஒரு சந்திலேயே நாலு பேர் இருக்கான்னா அதில் ஒரு உளவாளி இருப்பான் போலீஸுக்கு. அது இந்த மாதிரியான விஷயங்களில் போர்ட்டில், கொடோனில், வங்கிகளில், ஃபுட் கண்ட்ரோலில் பல ரிலேட்டட் ஏஜென்சிஸ் இருக்குது. எங்கே கோட்டை விட்டாங்கன்னு நீங்கள் கேட்குற நியாயமான கேள்வி. இன்சைட் ஜாபாக இருக்கலாம்னா இருக்கலாம், we don't know. அதுதான் அவனை பிடிச்சாதான் தெரியும் அவன் ஏன் ஓடுறான், அவன் எதுக்காக தலைமறைவாக இருக்கிறான். இன்னைக்கு லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. நாட்டை விட்டு போயிட்டானா பிடிக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அவன் எங்கன்னா போயிடுவான். இதுக்கு இந்த இத்தகைய மனிதர்களுக்காக வந்து இருக்கக்கூடிய இடங்கள் இருக்கின்றன. அவன் ஒன்ஸ் அங்கே உள்ளே போயிட்டானா நீங்கள் பிடிக்கவே முடியாது, பிடிக்கவே முடியாது. அந்த மாதிரியான நபர்கள் இருக்காங்க. பல வருஷம் ஆகும் பிடிக்கிறீங்கன்னா கூட. எதற்காக அவர் தப்பித்து ஓடுகிறார்? It's a serious issue. மூணு வருஷமா ஏன் கோட்டை விட்டான்? அதுவும் ஆராயப்பட வேண்டும், அதுவும் விவாதத்துக்குரிய விஷயம். மூன்று ஆண்டுகளாக ஒருவன் தப்பிச்சு போறான்னா எங்க கோட்டை விட்டான்? என்சிபி எங்க கோட்டை விட்டது? ஆர்என்டேடபிள்யூ எங்க கோட்டை விட்டது? உளவுத்துறை இன்டெலிஜென்ஸ் பியூரோ எங்க கோட்டை விட்டது? கவுண்டர் இன்டெலிஜென்ஸ் எங்க கோட்டை விட்டான்? இதை தவிர இருக்கக்கூடிய பல உளவு அமைப்புகள் இருக்கின்றன, கண்ணுக்கு தெரியாத உளவு அமைப்புகள். அவன்லாம் என்ன பண்ணான், அவர்களெல்லாம் என்ன செய்தார்கள் என்ற கேள்வி வரும். இது எல்லாமே சாதிக் jaffer sadiq மாட்டினா தான் தெரிய வரும். உயிருடன் அவர் பிடிக்கப்பட வேண்டும். அப்பதான் பல உண்மைகள் வெளியில் வரும்.
அந்த சந்தேகத்தையும் கிளப்புறீங்களா? உயிருடன் பிடிக்க
இது இயல்பான ஒரு சந்தேகம். jaffer sadiq உயிருடன் பிடிக்கப்படுவது பல உண்மைகள் வெளியில் வருவதற்கு உதவும். ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடுறவங்க அவங்க வந்து ஒரு கண்ணி தான். அந்த செயின் எங்கே போய் நிற்குதுன்னு உங்களுக்கு தெரியாது, அவனுக்கே தெரியாது, சாதிக்கே தெரியாது. தான் யாருக்கு வேலை செய்கிறோன்றது முதல்ல இருக்க ரிங்கு தெரியும், ரெண்டாவது ரிங்கு தெரியும், அதுக்கு மேலே பத்து ரிங்கு இருக்கும். எங்கே இருக்கக்கூடிய எங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆள் இது எல்லாத்தையும் சூத்திரதாரியாக இயக்குறான்றதே தெரியாது. இது அவ்வளோ பெரிய வெப்பு, இது மிகப்பெரிய ஒரு விஷச்சுழல். இது சிலந்தி வலைன்னு சொல்கிறதுலாம் சின்ன வார்த்தை. அவன் அவனுக்கு மேலே எவன் இருக்கான், அவனுக்கு மேலே எவன் இருக்கான்னு தெரியாது. ஒரு ரெண்டு லேயர் வரைக்கும் தெரியும், ரெண்டு படி வரைக்கும் தெரியும், அதுக்கு மேலே எவன்னு தெரியாது. பல லட்சம் கோடி பெருமானம் உள்ள பிஸ்னஸ் இதெல்லாம். இந்த கமலோட ஒரு படம் வந்தது போன வருஷம், என்னது அது?
விக்ரம்.
ஆ அதில் ரொம்ப வீராவேசமாக வசனம் பேசுவார் கமல், பார்த்துருப்பீங்க, நல்ல படம் அது. நான் கூட ரெண்டு மூணு தடவை பார்த்தேன் அந்த படத்தை ரொம்ப நாளைக்கு பிறகு. அதில் சொல்லுவார், இவ்வளோ தூரம் அதில் இருக்குன்னா அதில் எவ்வளோ பெரிய இன்ட்ரெஸ்ட் இன்வால்வ் ஆகிருக்கணும். அவனை ஒருத்தனை போட்டு தள்ளுவானுங்க, அப்போ சொல்லுவான், சொல்லுவார் கமல். அதான் உண்மை. எத்தனை கோடி, எத்தனை லட்சம் கோடி, எத்தனை கோடி மக்களோட வாழ்க்கை நிர்மூலம் ஆகுது. பல நாடு, சில நாடுகளில் அரசாங்கங்களே இவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. யார்? இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பல் இருக்கு இல்லையா, இவர்கள் தான் சில நாடுகளில் ஆட்சியாளர்களே தீர்மானிக்கிறார்கள். கவர்மெண்ட்டே அவன் மாற்றுவான். அவ்வளவு பணம் வாய்ந்தவர்கள். இது இது mind boggling money involved sir இதில். அதனால தான் நான் அந்த வார்த்தையை அளந்து பயன்படுத்தினேன். முழு உண்மையும் வெளியில் வர jaffer sadiq உயிருடன் பிடிபட வேண்டும்.
நான் அதோடு நிறுத்திக்கிறேன். ஏன்னா ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா ஸ்டேக்ஸ் are very high. பல லட்சம் கோடி பெருமானம் உள்ள பிஸ்னஸ் இது. சில நாடுகளின் அரசுகளையே இதுதான் தீர்மானிக்கிறது. இந்த வெப்பு, இந்த விஷச்சுழல் என்பது நம்மால் புரிந்து கொள்ள முடியாத, நாம் அறிந்து கொண்டாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மிகப்பெரிய வலை பின்னல் கொண்டது இது. ஆகவே இதில் நீங்கள் கேட்டீங்க, இன்சைடர் ஜாப் இருக்கலாம் இருக்கலாம் மூன்று ஆண்டுகளாக நடக்குன்னா இருக்கலாம். அது அது யார் என்னன்றது தெரியணும். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இப்பொழுது வரையில் என்சிபி அண்ட் இந்தியன் இன்டெலிஜென்ஸ் வந்து நான் கேள்விப்பட்ட வரையில் பெரிய அளவில் jaffer sadiq விஷயத்தில் அவர்களுக்கு விவரங்கள் கிடைக்கவில்லை. அவர்கள் தலையை பீத்து கொண்டு இருக்கிறார்கள் என்று தான் தகவல் வருகின்றன. தலையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவ்வளவு தூரம் வந்து காம்ப்ளிகேட்டடாக இது இருக்குது. ரொம்ப விஞ்ஞான ரீதியாக இதை அவன் பண்ணியிருக்கான்றாங்க. பெரிய அளவில் உங்களுக்கு லீட்ஸ் கிடைக்கலன்றாங்க. Maybe my information is wrong, but எனக்கு கிடைச்ச வரைக்கும் சொல்கிறது, இது வரைக்கும் கிடைச்ச தகவல்களின் அடிப்படையில் அந்த விஷச்சுழலை உடைக்க முடியல என்சிபியால், இந்தியன் இன்டெலிஜென்ஸால். எப்படி இவன் ஆப்ரேட் பண்ணால், யார் என்ன, கண்டிப்பாக இன்சைடர்ஸ் ஹெல்ப் இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகம் என்று நான் நம்புகிறேன். உங்கள் கேள்வி நியாயமான கேள்வி. இதுவரையில் இந்தியன் ஏஜென்சிஸ்க்கு சாலிடு க்ளூஸ் கிடைக்கல இவன் விஷயத்தில். பட் சீக்கிரத்தில் கிடைக்கும் என்று தான் எதிர்பார்க்கிறேன். அது கண்டுபிடிச்சிருவாங்க. அது அது ஒன்றும் பெரிய இது கிடையாது. காலதாமதம் படுத்தலாமே ஒழிய நிரந்தரமாக வந்து சாதிக்கு தப்பிச்சு போக முடியாது. jaffer sadiq தப்பிச்சு போக முடியாது. அதுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன்னா ஒன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அரசுகளின் ரேடாரில் நீங்கள் வந்துட்டீங்கன்னா, காவல்துறை உளவுத்துறையோட என்சிபியோட ரேடாரில் வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களை தூக்கிடுவாங்க. முழு உண்மையும் வெளியில் வர jaffer sadiq உயிருடன் பிடிபட வேண்டும்.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.